Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான சாம்பார் நீர் பூசணிக்காவும் பரங்கிக்காவும் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? பண்ணது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபஸ்ட்டு நல்ல கெட்டியான கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு கூட போடலாம். போட்டுட்டு ரெண்டு பூண்டு தட்டி போடுங்க. போட்டுட்டு வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம் இருந்தால் போதும். நல்லா போட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி. பருப்பில் தக்காளி போட்டவங்க வெங்காயம் இதில் போட தேவையில்லை, போடலைன்றவங்க இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. நீர் பூசணிக்காய் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்க காலையில் இந்த ஜூஸ் குடித்தா கண்டிப்பாக வெயிட் நல்லாவே லாஸ் ஆகும். பரங்கிக்காவும் அதுவில் ஒன்று தான். வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா பரங்கிக்காய் மட்டும் ஒரு நேரம் சாப்பிட்டா கூட கண்டிப்பாக வெயிட் குறையும். ரெண்டுமே அவ்வளோ நல்ல காய். ஸோ ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூள் எதுவாக இருந்தாலும் சரி, நான் நல்லா ரெண்டு ஸ்பூன் நிறைய போட்டிருக்கேன். இது வீட்லேயே அரைச்சது தான், அதனால் நம்ம வசதிக்கேற்ப அரைச்சிக்கலாம். ரொம்ப காரம் இல்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி விடலாம். அதுலேயே நல்லா அது கொதிக்கட்டும். கூடவே பருப்பில் தண்ணி மிச்சம் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. காய் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். நல்ல காய் ஒரு வெந்துட்டுருக்க ஸ்டேஜில் இருக்கும். இந்த நேரத்தில் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல எடுத்த உடனே பருப்பை ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. காய் பாதி வெந்த உடனே பருப்பை ஆட் பண்ணால் போதும். இப்போ பருப்பும் மசாலாவும் காயும் சேர்ந்து சூப்பராக ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் புளி ஊற்றிக்கோங்க. சாம்பாருக்கு எப்பயுமே நிறைய புளி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. அது கூடயே நல்லா ஒரு கை தேங்காய் பூவை எடுத்து நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி ஊற்றுங்க.
இப்போ சூப்பராக கொதிக்கிறத பார்க்க முடியும் உங்களால். தேங்காய் ஊற்றினோடனே குழம்பு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. See you in next video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு எஃபர்ட்டுக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். Keep try and keep on try. Bye bye. See you in next video.